ஏன்னா உண்மையை சொல்லணும்னா கம்மியான மேன் பவர் தான். அந்த கம்மியான மேன் பவர் ஒவ்வொருத்தரும் 100 பேருக்கு சமம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க ஐயப்பா. இல்ல குருசாமியை நினைக்கும் போதும் எனக்கு முதல்ல கொஞ்சம் பயமா இருந்தது. ஏன்னா குருசாமியை வந்து நான் 22ஆம் தேதி தான் பார்த்தேன். சாமி கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் தான். ஆனா வரும்பொழுது எப்படின்னா ரொம்ப முடியாம வந்தாங்க. சாமிக்கு ப்ரெஷர் ப்ராப்ளம் இருக்கு. அதாவது திடீர்னு ப்ரெஷர் அதிகமாகுது கம்மியாகுதுன்றனால திடீர்னு தலை சுத்துற மாதிரி படுத்துறாங்க. டெய்லி டேப்லெட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ நம்மகிட்ட இவ்வளோ பிரச்சனை இருக்கு. மொத்த ஸ்ட்ரென்த் மாஸ்டர் சாமியோட சேர்த்து மொத்தமாகவே 9 பேர் தான் இருக்கும். அதுல ஒரு சாமிக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தோம். இல்ல ஐயன் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினாரேப்பா. என்னன்னா நம்ம அன்னதான திருப்பணி நடந்துட்டு இருக்கும்போது கடைசி நாள்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே பேட்டரி ட்ரைன் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் உடல் உபாதைகள் இருந்து எல்லாருமே இவ்வளவு இவ்வளவு டேப்லெட் அள்ளி அள்ளி வாயில போட்டுட்டு தான் எல்லா திருப்பணியும் செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா அன்னதான திருப்பணியோட துவக்கத்துல நம்ம ஒரு சாமி நிறைய டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டுட்டு தான் திருப்பணி செஞ்ச ஆரம்பிச்சாங்க. ஸோ நிறைய நேரங்கள்ல ஏதாவது வெயிட் தூக்குனாலே சாமிக்கு தலை சுத்தி படுத்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருந்தாங்க. ஆனா கடைசி நாளோட போட்டோ காட்டுறேன் பாருங்களேன். கடைசி நாள் ஒரு தோஸ்துல மேல தார்பாய் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்ப கெட்டும் பொழுது சாமி தான் மேலே ஏறி தார்பாய் கட்டுறாங்க. இல்ல என்ன பியூட்டினா நம்ம அன்னதான திருப்பணி ஆரம்பிச்சு ஒரு 2-3 நாட்களே சாமி எடுத்துட்டு இருந்த மொத்த டேப்லெட்டையும் விட்டுட்டாங்க ஐயப்பா. ஸோ மொத்த டேப்லெட்டையும் விட்டுட்டு இந்த பரம அன்னதான திருப்பணியை துவங்கினாங்க. இந்த அற்புதம் சத்தியமா எல்லாரும் பார்த்து ஐயனோட அற்புதத்தை பார்த்து மெய் சிலிர்த்து போயிட்டோம். ஸோ அந்த தருணத்தை சாமியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து வரும் பகவானே.
நான் சபரிமலை சேவகர் சந்நிதியில் சேர்ந்து 3 வருஷமாக ஆகுது சாமி. எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி. சாமி சொன்னோம். இந்த 3 வருஷத்தில் 2024 2025க்கான நம் சன்னதி மூலிமா அன்னதான சேவை திருப்பணிக்காக என்னை பகவான் என்ன அழைச்சார். அதை நான் ஏற்றுக்கிட்டேன். வரேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டாரும் எங்கள் மனைவியும் சந்தோஷமாக எனக்கு உத்தரவு கொடுத்து நீ போய் செஞ்சிட்டு வாங்க. அவங்களும் நல்லபடியாக எனக்கு உத்தரவு கொடுத்தாங்க. என்ன பகவானே ஐயா கூப்பிட்டாரே, சரி சன்னிதானத்துக்கு வர சொல்லிக்கிறாரே பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக விரதம் இருந்தேன். ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே டிசம்பர் 10ஆம் தேதி இரவு நைட்டு 2 மணி அளவில், நைட்டு 2 மணி அளவில் எனக்கு திடீர்னு வாமிட் வந்துச்சு. வாமிட்டும் மயக்கம். முதல் மயக்கம் வந்தது, அதுக்கப்புறம் வாமிட் வந்தது. அது ஒன் பாத்ரூம் போயிட்டு காலகையால் அலைமிட்டு வரும்போது எனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு நினைவில்லை. ஸோ என்னென்னு இல்லாமல் நானும் ரொம்ப சங்கடப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வாந்தியத்தை சவுண்டை பார்த்துட்டு எங்கள் வீட்டாரும் எங்கள் பையனும் எழுந்து ஓடி வந்தாங்க. ஓடி வந்து எனக்கு என்ன பாச்சு எது பாச்சுன்னு வந்து கேட்க, இல்லைப்பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, ஏதோ எனக்கு தலை சுத்தமாக இருந்துட்டு அவங்கள சமாதானம் பண்ணேன். இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வாப்பா அப்படி எனக்கு தொந்தரவு பண்ணாங்க.
நான் அதெல்லாம் வந்து இல்லை, நான் அவரோட காலடியில் இருக்கேன், அதனால் எனக்கு எந்த ஒரு பயம் இல்லை, எது வேணாலும் காலையில் பார்த்துக்கலாம், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு நான் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்திட்டேன். காலையில் எழுந்து ஐயனோட தவக்கோல பிரசாதத்தை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியில் கலந்து குடிக்கலாம், எல்லாம் சரியாக போய்டுன்னு ஒரு அப்படியே ஒரு இதுவாக இருந்தேன். திடீர்னு விஜயசாமி ஃபோன் பண்ணார். நம்ம சூளகிரி விஜயசாமி ஃபோன் பண்ணி, பகவானே என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு அவர் கேட்டார். ஏன்னா அதுக்குள்ளே எங்கள் பையன் வந்து ஃபோன் போட்டு சொல்லிட்டு இருக்கான், விஜயசாமி கிட்ட சொல்லிட்டு, சாமி அப்பாவுக்கு இது போல் ஆயிடுச்சுன்னு. விஜயசாமி என்ன பண்ணாரு, சாமி அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, ஏன் சாமி உங்களுக்கே தெரியாது என்ன, உங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லுமா, ஐயன் தவக்கோல பிரசாதம் இருக்குல்ல, அதை எடுத்து லெமனில் கலந்து குடி சாமி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். பகவான் சொன்ன மாதிரியே கலந்து குடித்த சாமி, கலந்து சாப்பிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு 5-6 டைம் வாமிட் எடுத்துட்டேன். ஜீர தண்ணி அது இது எதோ கொடுத்தாங்க, நிற்கலை, எல்லாம் வாமிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த தவக்கோல பிரசாதம் கலந்து குடித்த உடனே அதுக்கு மேலே வாந்தின்ற பேச்சுக்கே இடமில்லை சுவாமி பகவானே, நின்று நின்று போச்சு. ஐயனோட மகிமை தான், வைத்தியநாதன் சும்மாவா, நல்லாயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொன்னேன். அது எதுக்காக போனார் அவர், எதுக்காக அனுப்பிச்சி வச்சார் தெரியுமா? உடம்புல என்ன ஆகுது பார்த்துட்டு வாடான்னு தான் என்ன அனுப்பிச்சி வச்சார். போனேன், பிபி இருந்தது சாமி, கம்மியாக தான் இருந்தது, 240 240 ஏறி இருக்கு. அதனால் என்னடா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அதுக்குண்டான டேப்லெட் மெடிசன் எல்லாம் கொடுத்தாரு. அது வேண்டாம் விருப்பம் தான் வாங்கினேன். வாங்கி கொஞ்சம் குடிக்கும் போதெல்லாம் வேண்டாம் விருப்பம் தான் குடிப்பேன். ஆனால் இருந்தாலும் குடிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாளை எண்ணிக்கிட்டே இருந்தேன். ஐயா எப்போ நீ கூப்பிட்றாருன்னு. 27ஆம் தேதி கிளம்புற மாதிரி நம்ம வந்து கிளம்ப அன்னதான சேவைக்காக கிளம்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு 27 இருமுடிக்கெல்லாம் அந்த இதுலேயும் இருந்தேன். ஏன்னா அதுக்கிடையில் வந்து அந்த மலைக்கு அனுப்புவாங்கன்னு எனக்கு நிச்சயம் இல்லை. வீட்லேயும் சந்தேகமாக இருந்தாங்க. விஜயசாமியும் ரொம்ப கவலைப்பட்டார், பகவான் வர்றது மாதிரி தெரியல அப்படின்னு. நான் இருந்தாலும் விடாமுயற்சியா அந்த இதுக்கு விதி காட்டிக்காம இருமுடி கட்டிட்டு விஜயசாமி ஜோலார்பேட்டை வரைக்கும் வந்தார். அவர் ட்ரெயின் ஏற்றி விட்டு அவரும் வந்தார். பாவம், சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் நான் இடம் போய் சேர வரைக்கும் ஒரு 7-8 டைம் போன போட்டார் விஜயசாமி. பகவானே எங்கே இருக்க எங்கே இருக்க எங்கே இருக்க கேட்டுக்கிட்டே இருப்பார். அதுக்கிடையில் எங்கள் பசங்களும் கேட்டுப்பாங்க, அப்பா எங்கப்பா எங்கப்பான்னு. நானும் சொல்லுவேன். அது நான் என் கூட வந்து சாமி பகவான் மணிகண்ட சாமி வந்தார், திருவண்ணாமலை மணிகண்ட சாமி. அவர் என் கூட வந்தார். அப்படி ஏன்னா பார்த்துக்கிட்டார், நல்லா பார்த்துக்கிட்டார். அதுக்கப்புறம் தேவதானம் போயிருந்தோம். விருதுநகர் போயிட்டு விருதுநகர் வந்து ராஜபாளையம் போயிட்டு ராஜபாளையம் தேவதானம் போனோம். அங்கே போயிட்டு சொக்கநாதபுரம். அங்கே போயிட்டு காமராஜர் சாமி அவரோட இதான அவர்கிட்ட போய் இருந்தோம். சாமிங்கெல்லாம் ஒன்றா இருந்தோம். ஒன்றா இருந்த ஐயனுக்கு வேண்டியதெல்லாம் எடுத்துக்கிட்டு சரி போகிறப்பலான்னு வண்டியில் ஏற்றிட்டு இருக்கும்போது அங்கேயும் மயக்கம் போட்டேன். மயக்கம் போட்டேன்னா இந்த கொஞ்சம் ஆகாத பொருள் கொஞ்சம் சாப்பிட்டேன். சாமிங்களோட சேர்ந்து பனங்கிழங்கு, இந்த எண்ணெய் பொருள் கொஞ்சம் சாப்பிட்டேன். எண்ணெய் பொருள் இந்த வடை பஜ்ஜி எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டேன். அதால் கொஞ்சம் கஷ்டம் கொடுத்துச்சு. அது சாப்பிடாம இருந்தால் ஒன்றும் இருக்காது. அதுக்கப்புறம் சரி நான் அப்பவும் சொன்னேன் சாமிங்களுக்கு, சாமி ஒன்றும் பயப்படாதீங்க, நான் தூங்கி இருந்தால் சரியாக போயிடும், நல்லா தூங்கி எனக்கு சரியாக போயிடும், என்னை எதுவும் பண்ணாதீங்க சார், நான் தூங்கிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு எதுவும் சாப்பிடல, கஞ்சி மட்டும் காய்ச்சி கொடுத்தாங்க. காமராஜோட அந்த அம்மா ஒய்ப்பு கொஞ்சம் கஞ்சி காய்ச்சி கொடுத்தாங்க. எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு போய் இடம் போய் சேர்ந்தேன். நல்லபடியாக இருந்தேன். இருந்து அதுக்கப்புறம் என்ன சாமி, ஒரு டேப்லெட்டு கூட நான் எடுக்கல சாமி, மருந்து மாத்திரை எடுக்கவே இல்லை. இடம் ஐயங்கிட்ட போய் சேர்ந்ததுலேருந்து ஐயனோட மேலே இருக்க வரைக்கும் எந்த ஒரு மருந்து மாத்திரை நான் எடுக்கலை. விட்டுட்டேன் அதே. ஆனால் இங்கேருந்து வாங்கி போனேன், ஒரு மாதத்துக்கு உண்டான பொருள் வாங்கி போனேன். அதுக்கப்புறம் போயிட்டு சேவையில் இருந்தேன். என்னால் முடிஞ்சது நான் செய்வேன், பகவானுங்களுக்கு செஞ்சுட்டு இருப்பேன். காலம் போச்சு. எனக்கு பகவானுங்க அதிகமாக பெரிய சுமை கொடுக்கல.